வணக்கம். இயல் ஒன்றில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது அந்த பாக்ஸ் கொஸ்டின் பாக்ஸில் உள்ளதை பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். இதுதான் ஃபைனல் பார்ட்டு. வாங்க பார்க்கலாம். சொல்லும் அது இடம்பெற்ற நூல்களும். வே இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து தமிழ் சொல்ல இன்றும் வழக்கில் இருந்துகிட்ருக்கு. அந்த சொற்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வேளாண்மை என்ற சொல் வந்து கலித்தொகையிலே திருக்குறள்லேயே முத முதல்ல இடம் பெற்றுச்சு, இன்றளவும் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்து பாருங்கள், உழவர் என்ற சொல் நற்றிணையிலையும், பாம்பு எனும் சொல் குறுந்தொகையிலையும், வெள்ளம் என்ற சொல் பதிற்றுப்பத்திலையும், முதலை என்ற சொல் குறுந்தொகையிலையும், கோடை என்ற சொல் அகநானூற்றிலும், உலகம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் கிளவியாக்கத்திலையும் திருமுருகாற்றுப்படையிலையும் இருக்குது. அடுத்தது மருந்து எனும் சொல் அகநானூற்றிலையும், ஊர் எனும் சொல் தொல்காப்பியத்திலையும் அகத்திணையில் கொடுத்துருக்காங்க. தொல்காப்பியத்தில் அகத்திணையில் இருக்குது. அன்பு எனும் சொல் தொல்காப்பியத்தில் களவியலில் இருக்குது. அடுத்து பாருங்கள், உயிர் என்ற சொல் தொல்காப்பியத்தில் கிளவியாக்கத்தில் இருக்குது. மகிழ்ச்சி என்ற சொல் தொல்காப்பியத்தில் கற்பு திருக்குறள் திருக்குறள்லேயும் இருக்குது. மகிழ்ச்சி என்ற சொல் தொல்காப்பியத்தில் கற்பியலில் இருக்குது. அப்புறம் திருக்குறள்லேயும் இருக்குது. அப்புறம் மீன் என்ற சொல் குறுந்தொகையில் இருக்குது. புகழ் என்ற சொல் தொல்காப்பியத்தில் வேற்றுமையில் இருக்குது. அரசு எனும் சொல் திருக்குறளில் இருக்குது. செய் எனும் சொல் குறுந்தொகையில் இருக்குது. செல் எனும் சொல் வந்து தொல்காப்பியத்தில் இருக்குது. பார் எனும் சொல் பெரும்பாணாற்றுப்படையில் இருக்குது. ஒளி என்ற சொல் தொல்காப்பியத்தில் கிளவியாக்கத்தில் இருக்குது. முடி எனும் சொல் தொல்காப்பியத்தில் வினையியலில் இருக்குது. அடுத்தது அறி அறிவுமதியோட ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும் சொல்லிட்டு பிறந்தநாள் வாழ்த்து பாடல் அது. அதை எழுதினவங்க அறிவுமதி. அடுத்தது விரிவானன்ற லெசனில் கனவு ப கனவு பலித்தது என்ற தலைப்பில் சில பாடல் வரிகள்லாம் கொடுத்து அதை நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். பாருங்க, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஐந்தும் கலந்த இவ்வுலகம் இன்னும் அறிவியல் உண்மையை உண்மையை தொல்காப்பியத்தில் கூறுதல். மேலும் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தி கூறுதல். இது வந்து தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது நிலம், நீர், கா நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்தையும் அப்புறம் ஓரறிவிலிருந்து ஆறறிவு வரை உள்ள வ உயிர்களை வகைப்படுத்தியும் எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்று ஔவையாரோட பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, போர்க்களத்தில் மார்பில் புண்பட்டு வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி. அது பாடல் பாருங்க, நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு என பதிற்றுப்பத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை, அதாவது அறுவை சிகிச்சையை கோட்சிரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரத்தவர். இது வந்து நற்றிணையில சொல்லியிருக்காங்க. இது வந்து ஷார்ட்கட்டாக மேலே உள்ளது பாருங்க, நரம்பினால் தைத்த செய்தி வந்து ஊசியால் தைச்சிருக்காங்களா, ஊசி வந்து பத்து ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, பதினெட்டு பத்து ரூபாய். நரம்பு வந்து நல்ல நரம்பில் தைக்கணும், அதான் நற்றிணை. நரம்பினால் முடி முதிர் பரத்தவர்னு கொடுத்துருக்காங்க, அது நரம்பு நல்ல நரம்பினால் தைக்கணும் நற்றிணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தொலைவில் உள்ள பொருளை அருகில் தோன்றச் செய்தல், தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் மாலையில் கபிலர் சொல்லியிருக்காரு.
அடுத்து பாருங்கள், கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின் குளிர்ந்து மழைய மழையாய் பொழியும் என்று முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை முதலிய நூல்களில் சொல்லியிருக்காங்க. கடல் நீர் முகழ்ந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் வரி வந்து கார் நாற்பதில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து பாருங்கள், தமிழில் பயின்ற அறிஞர்களை கொடுத்துருக்காங்க. குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் வந்து தமிழ் வழியில் பயின்றவர்னும், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரையும் தமிழ் வழியில் பயின்றவர் தான். இஸ்ரோ தலைவராக இருந்த சிவன் அவர்களும் தமிழ் வழியில் பயின்றவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஒரு பொறுத்துகை பார்க்கலாம். முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். இதோட வந்து இயல் ஒன்று வந்து கம்ப்ளீட் ஆகுது, முடியுது. இதான் Last part. அடுத்த இயலில் வந்து நம்ம ஒரே வீடியோவை கூட நம்ம பார்த்துடலாம். நன்றி.